இவனை என்னடா பண்ணுறது, அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு விஷயம் தமிழக அரசியலில் போயிட்டுருக்கு. EPS அவர்கள் ஒரு ட்விட்டை ஷேர் பண்ணியிருக்காரு. இனிமேட்டு இந்த வலியுறுத்தி கண்டனம் தெரிவிக்கிறதோ இல்லை இது மாதிரி வந்து வலியுறுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறதோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது திமுக அரசுகிட்ட மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையவும் இவங்க இதுமாதிரி பண்ண மாட்டாங்க. இனிமேட்டு நம்மளே தான் காப்பாற்றிக்கணும், இதை விட்டா வேற வழியே இல்லை அப்படின்னு EPS அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அதுவும் போக அரசு, ஸ்டாலின் திமுகவினோட அரசு, இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசு, நான் தமிழக அரசை வந்து நான் வலியுறுத்துகிறேன் அப்படின்ற வார்த்தையை நான் இது மாதிரி பயன்படுத்தவே மாட்டேயா, எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 30 நாட்களில் 131 படுகொலை சம்பவங்கள் நடந்திருக்கு. அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையும் சேர்த்து அப்படின்ற மாதிரி ஒரு புள்ளி விவரம், ஒரு செய்திகள் உலா வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத காட்டிலும் இது உண்மையாகவும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க உண்மை. அந்த அளவுக்கு ஏன் போகணும், ஏன் 24 மணி நேரம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி EPS அவர்கள் ஒரு பட்டியலை, ஒரு லிஸ்டையே வந்து கொடுத்துருக்காரு. புதுக்கோட்டையில் ஒரு சம்பவம் நடக்குதுங்க. ஒரு இளைஞர், ஒரு சின்ன வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. எங்க? புதுக்கோட்டையில் ஒன்று. அடுத்து தஞ்சாவூரில் ஒரு இளைஞர், 21 வயசு பையன், அந்த பையன் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. மூணாவது சம்பவம் தேனியில். அவன் நல்லவனோ கெட்டவனோ ரவுடியோ பொறுக்கியோ தெரியாது, ஜெயிலுக்கு போயிட்டு குண்டர் சட்டத்தில் போயிருக்கான். கண்டிப்பாக பொறுக்கி தான், அயோக்கிதான். அவன் வெளியே வந்திருக்கான். அவனை ஒரு பெரிய ஒரு கூட்டம், ஒரு கேங், இன்னொரு கேங்கு கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கு. இப்படி எங்கே பார்த்தாலும் கொலை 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 கொலை. நேற்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் EPS அவர்கள் சொல்கிறாரு, கொலை நடக்காத நாட்கள் ஏது, எங்கெங்க இருக்கு அந்த நாள்? ஒவ்வொரு நாளும் கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி சொல்கிறாரு, சென்னையில் பதவியேற்றிருக்கக்கூடிய ஒரு அதிகாரி சொல்கிறாரு, நீங்கள் முன்னே காட்டிலும் இப்போ வந்து கொலைகள் கம்மியாக தான் நடந்துக்குது, இது நீ எங்கே வேணாலும் போய் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாரு அப்படின்றது இந்த ஒரு வார்த்தையிலிருந்து தெரியுதுங்க. திமுகவினுடைய நிர்வாக திறமை அப்படின்றது இந்த அளவுக்கு தான் இருக்குது.
ஒரு படி கீழே இறங்கி தமிழக அரசை வலியுறுத்துறேன்னு சொன்ன EPS அவர்கள் இங்கே போலீஸ்ட ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. போலீஸ்ட ஒரு கோரிக்கையை வைக்கிற அளவுக்கு தமிழக அரசு நடந்துட்டு இருக்கு. போலீஸ்ட நீங்களும் வந்து மக்கள் பணியில தான் இருக்கீங்க, தயவு செஞ்சு அர்ப்பணிப்போட மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க, மக்களுக்கான ஒரு அர்ப்பணிப்போட சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்துங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்ட தன்னுடைய கோரிக்கையை வைக்கிறார். இந்த சட்ட ஒழுங்கு அப்படின்றது எந்த அளவுக்கு கேடுகட்டு கேவலமான ஒரு நிலையில இருக்கு அப்படின்றது தமிழகத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. இந்த லட்சணத்தில் வேற வந்து ஆம்ஸ்ட்ராங்கிற்கு ஆறுதல் சொல்ல, ஆம்ஸ்ட்ராங்கோட குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல முதல்வர் போறார். இந்த ஆட்சி ஒழுங்கா இருந்திருந்தா அந்த உயிரே போயிருக்காதுங்க. அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்றது இப்போ மிகப்பெரிய ஒரு விவாதமாக இருக்குது. அவருக்கு பின்னாடி பின்புலத்தில் வந்து நிறைய ரியல் எஸ்டேட் அது இதுன்னு சம்பாதித்திருந்தாலும் கூட, ஆனால் அவர் அந்த பணத்தை வாரி வாரி கல்விக்காக, அது குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்களுடைய வளர்ச்சிக்காக, கொள்கைக்காகவே வாழ்ந்த ஒரு மனுஷனாக தென்படுறாரு. அவ்வளோ பேர் சொல்கிறாங்க எனக்கு அது பண்ணாங்க இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோ பெரிய ஒரு மனிதர், ஒரு தலைவர், ஈடு செய்யவே முடியாத ஒரு இழப்பு. இன்னைக்கு நீங்கள் நேரில் அஞ்சலி செலுத்துறீங்க. இந்த ஆட்சி ஒழுங்காக இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த ஒரு சம்பவம், இப்பேற்பட்ட ஒரு தலைவரை, இந்த ஒரு குறிப்பாக அந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் அந்த தலைவரை இழந்திருக்காது. அது கூடவே வந்து இன்னைக்கு ரஞ்சித் வந்து பொங்குறாரு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது ட்விட்டரில் அப்படியே பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக அவருடைய ஆதங்கத்தை கதறாரு, வெளிப்படுத்துறாரு. ஆனால் வேங்கை வயலில் ஒரு சம்பவம் நடக்கும்போது எதுவுமே வாய் திறக்கல. இப்படி குறிப்பிட்ட ஒரு சில இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் தங்களோட சுயலாபத்திற்காக இந்த திமுக அரசுக்கு குறிப்பிட்டில்ல தொல் திருமாவளவனையும் சேர்த்து முட்டு கொடுக்கறதுனால தான் இவ்வளோ பெரிய படுகொலைகள்லாம் நடக்குது. திருமாவளவன் சொல்றாரு கோழைத்தனமான ஒரு கொலை. சரி, நீங்க ஏன் வந்து இது மாதிரி ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க? கூட்டணியிலேயே இருக்கீங்க, ஆனால் வந்து இது மாதிரியான சம்பவத்திற்கு வந்து ஒருபோதும் வந்து தொல் திருமாவளவன்கள் ஒருபோதும் வந்து கண்டனத்தை தெரிவிக்கவே மாட்டார். எந்த ஊரில் எந்த சாதிய கொடுமைகள் நடந்தாலும் அங்கே எதை பற்றி கண்டுக்கவே மாட்டார். ஏன் அப்படின்னா திமுகவாகவே விசிக வந்து மாறிட்டாங்க. கண் துடைப்புக்கு தான் வந்து எல்லாம் அரசியல் பண்ணுறாங்களே ஒழிய இங்கே வந்து இந்த திமுக வந்து பாதுகாப்பை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குமா இருக்கா அப்படின்னா அதுக்கு இல்லை. அதற்கு வந்து இந்த தலித் சமுதாய தலைவர்களும் வந்து உடந்தையாக இருக்காங்க அப்படின்றது தான் வேதனையான ஒரு விஷயமா இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் வந்து EPS அவர்கள் மக்களை பாதுகாக்கிறதுக்காக தயவு செஞ்சு நீங்கள் மக்களை பாதுகாக்கணும், அக்கறையோட அர்ப்பணிப்போட வந்து நீங்கள் மக்கள் பணியை செய்யணும் அப்படின்னு காவல்துறையிட்ட மண்டிட்டு கேட்குறாரு.
இவர் தான் தலைவர். ஒரு தலைவனுக்கான தகுதி இதுதாங்க. ஒரு தலைவர்னா இப்படி தான் இருக்கணும். ஒரு நடக்கவே நடக்காது, இவங்க எதுக்குமே ஆகாதுன்ற பட்சத்தில் மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த நடவடிக்கை எடுக்கிறாரு. நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லி இன்னும் அரசியல் பண்ணிருக்காங்க. ஆனால் நீட்டை உள்ள வந்துருச்சு. ஸோ அதுக்கு மாற்று கருத்து, மாற்று ஏற்பாடு என்ன? ரிசர்வேஷன். ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு ரிசர்வேஷன். இது மாதிரி ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியில் தத்தியாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் என்ன பண்ணுவார்? ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்றது தாங்க உண்மை. நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னா எந்த வழக்கின் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இந்த ட்விட்டை ரீட்வீட் பண்ணி யாராவது வந்து ட்ரோல் பண்ணிட்டாவோ இல்லை ஏதாவது கொஞ்சம் காட்டமாக வந்து ட்வீட் போட்டாவோ வந்து அவங்கள கைது பண்ணுவாங்களே ஒழிய இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களை ஒருபோது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இதுதான் திமுகவினுடைய மிகப்பெரிய ஒரு ஆட்சியினுடைய தாரக மந்திரமாகவே அவங்க வச்சிருக்காங்க. இதனால மக்களை நம்மளே நம்மளை பாதுகாத்துக்கிட்டாதான் ஆட்சியை ஒழிய அரசு வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நம்புறது நம்மளை நாமளே வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிறதுக்கு சமம். இதோட முடிச்சிருப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ் பா.